எப்படி சேர்க்குறீங்க சார்? ஊட்டியில் நம்ம கேள்விப்பட்டேன்னா இப்போ ரொம்ப நிறைய சொல்கிறாங்க. ஊட்டியில் மட்டும் இல்லை, கோயம்புத்தூர்லேயும் சொல்கிறாங்க. உங்களோட இது மக்களுக்கு நீங்களே சொல்லுங்கள் சார்.
வணக்கம் சார். ஆசிரியர்கள் மற்றும் சிறப்பு ஆசிரியர்கள் அனைவருக்கும் இன்று ஆசிரியர் தினம் நல்வாழ்த்துக்கள். என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரகுராம். நான் வந்து special educator, Nest for Best Life Trust founder. நம்ம ஃபுல்லாக சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நீலகிரி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே நம்ம வந்து சர்வீசஸும் பண்ணிகிட்ருக்கோம் சார். எப்படின்னா சிறப்பு ஆசிரியர்கள், ஃபிசியோதெரப்பி டாக்டர், அப்புறம் வந்து ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட், ஸ்பீச் தெரபிஸ்ட், அவங்கள வந்து ஒரு 5 பேர் ஒரு மைனோட்டமாக வச்சு தான் சிறப்பு குழந்தைங்களுக்கு தான் நம்ம வந்து இல்லம்தோறும் வந்து கல்வி வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம கிட்டத்தட்ட வந்து 2017லேருந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் மேக்ஸிமம் வந்து கோயம்புத்தூரில் தான் நம்ம அதிகமாகவே சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா கோவை மாவட்டத்தில் தான் நம்ம அதிகமாக பண்ணிகிட்டு இருந்தோம். நீலகிரி மாவட்டத்துக்கு வந்து இப்போ தான் ஒரு 2 மாதம் தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒரு நல்ல சிறப்பாக போயிட்டுருக்கு. பேரண்ட்ஸுக்கிட்ட இருந்து ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்சஸ் வந்துருக்கு சார். ஏன்னா குழந்தைங்க வந்து அவங்க வீட்டுக்கே வந்து எஜுகேஷன் வந்து சிறப்பு ஆசிரியர்கள் மூலயமா எஜுகேஷன் வந்து அதிகமாக கேட்குறாங்க. அந்த மாதிரி சர்வீசஸ் தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் சார்.
என்னென்ன உங்களுக்கு இப்போ வராங்க அந்த மாதிரி நீங்கள் சொல்கிற எஜுகேஷன்ஸ் எல்லாமே சொல்ல என்னென்ன பெனிஃபிட்ஸ் சார் இதில் இருக்குது?
நம்ம பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சார், இப்போ நம்ம சிறப்பு குழந்தைங்களுக்கு வந்து நம்ம என்னென்ன கொடுக்குறோம் அப்படின்னா, நம்மளுடைய வேலைகள், அன்றாட வேலைகளை வந்து நம்மளோட வேலைகளை வந்து நம்ம செஞ்சிருவோம். ஆனால் நம்ம சிறப்பு குழந்தைங்களை வந்து அப்படி செய்ய மாட்டாங்க. அப்போ நம்ம அந்த சிறப்பு குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சிறப்பு ஆசிரியர்கள் வந்து வச்சு அந்த குழந்தைங்களுக்கு வந்து daily living skill, daily living ஸ்கில்னா எப்படி ப்ரெஷ் பண்ணுறது, எப்படி குளிக்கிறது, எப்படி சாப்பிட்றது, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லேருந்து எல்லாமே அவங்களுடைய வேலைகளை வந்து அவங்களே செய்கிற மாதிரி ட்ரைனிங் வந்து நம்ம கொடுக்குறோம் சார். அதுதான் பெஸ்ட்டு வந்து சிறப்பு ஆசிரியர் வச்சு பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் therapist, physiotherapist, occupational therapist, speech therapist. அப்போ அந்த குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீச் கொடுக்கணும். அப்போ வந்து ஒரு ஸ்பீச் தெரபிஸ்டால் தான் அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஸ்பீச் வந்து நம்ம இது பண்ண முடியும். அப்புறம் வந்து சிபி சைல்டு அந்த மாதிரி முதுகுத்தண்டு பாதிக்கப்பட்ட குழந்தைங்களாம் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு மெயினாக வந்து ஒரு ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட், ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து கண்டிப்பாக அதோட நீடு வந்து தேவைப்படும். அந்த மாதிரி சர்வீசஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். பெற்றோர்கிட்ட இருந்து நல்ல ஒரு எதிர்பார்ப்புகள் வந்து இருக்குது. பெற்றோர் வந்து இப்போது முன்னாடி மாதிரி இல்லை, இப்போ நிறைய அவேர்னஸ் வந்துருச்சு. ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கு மேலே என் குழந்தை வந்து ஏதோ ஒன்று செய்யணும், அவனுக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து கிடைக்கிறதுக்கு வந்து பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப போராடுறாங்க. அதை வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் முழுமையாக கொடுத்துட்ருக்கோம். இன்னும் கொடுப்போம். நிறைய பேரண்ட்ஸ் வந்து இன்னும் முன் வந்தாங்கன்னா நம்ம எல்லா விஷயமும் பண்ண முடியும் சார்.
இது வந்து எத்தனை மாதம் கோர்ஸ் இது மாதிரி இருக்குதா, இல்லை எப்படி செய்யுது, எப்படி பண்ண போகிறோம், எப்படி பண்ணுறீங்க? இப்போ அவங்களுக்கு எப்படி ஒரு ஐடியா சொல்லுங்கள்.
சார், இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போது மென்டல் ரிலேட்டட் குழந்தைங்க வந்து autism, CP, ADHD, hyper child சொல்லுவாங்க, ஹைப்பர் ஏடி. அப்போ அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸுக்கும் போவாங்க. அப்படின்னா அவங்களுக்கு வந்து பெருசாக கல்வி வந்து எதுவுமே அவங்களுக்கு வந்து தேவைப்படாது. அவங்களுடைய பேர் எழுதுகிற மாதிரி கலரிங்கு, ஒரு பேசிக் எஜுகேஷன் தான் வந்து ஒரு ஸ்பெஷல் எஜுகேட்டர் வந்து கொடுக்க முடியும். மீதி வந்து அன்றாட வந்து ஒரு 6 மாதம் ஒரு 3 மாதம் அவங்களோட வேலைகள் வந்து அவங்களே செய்கிற மாதிரி ப்ராப்பராக ட்ரைனிங் கொடுப்பாங்க. அதை வந்து பேரண்ட்ஸ் வந்து பார்த்துட்டு அந்த பேரண்ட்ஸே வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து ட்ரெயின் அப் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. ஏன்னா இப்போ நிறைய பேரால் வந்து ரெசிடென்சி ஹோம், டே கேர் சென்டர்லாம் போக முடியும், ஒரு சிலரால் போக முடியாது. ஏன்னா அவங்க வந்து என் குழந்தைய வந்து நான் வீட்டில் வச்சு தான் பார்க்கணும், ஹைஜீனிக்காக பார்க்கணும். ஏன்னா என் குழந்தை வந்து ஒரு 25 வயசுக்கு மேலே போயிட்டான்னா திருப்பி எங்களோட கையில் வந்து வச்சு பார்க்க முடியாது. அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வந்து இருக்கலாம். அதுக்காக தான் அந்த ஒரு மாற்று முறைக்காக தான் நாம் இந்த விஷயத்தை வந்து பண்ணிகிட்ருக்கோம். இப்போது அது மட்டும் இல்லாமல் ட்ரைனிங் மற்ற மாற்றுத்திறனாளிகள், இப்போ எப்படின்னா பார்வை குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகள், செவித்திறன் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள், ஈரிங் இன்பேர்னு சொல்லுவாங்க, ஆர்த்தோ, அந்த மாதிரி இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை மாதிரி எல்லா வேலைகளும் அவங்களால செய்ய முடியும். அவங்களுக்கு வந்து தொழில் பயிற்சி, ஒகேஷ்னல் ட்ரைனிங் வந்து நம்ம கொடுக்குறோம். அவங்களுக்கு வந்து ஒரு ஃபெனைல் மேக்கிங்கு, அப்புறம் வந்து சர்ஃப் எக்ஸல் சோப் அந்த மாதிரி பவுடர், அப்புறம் வந்து ஜவுளரி மேக்கிங். அது வந்து ஃபீமேல்ஸ் வந்து ஈரிங் இன்பேடு வந்து ஃபீமேல்ஸுக்கு வந்து அந்த ஜுவல்லரி மேக்கிங் எல்லாம் ரொம்ப நாட்டம் வச்சுருப்பாங்க, அதிகமாக இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து அந்த ஜுவல்ஸ் ஐட்டம் எல்லாமே ட்ரைனிங் கொடுத்து அவங்களே செய்கிற மாதிரி பண்ணி அது மார்க்கெட்டிங் அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு மாற்றுத்திறனாளி அவங்களுடைய ஸ்கில்லை வந்து நம்ம பார்த்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி சப்போர்ட்டும் பண்ணிகிட்ருக்கோம். மாற்றுத்திறனாளியோட குழந்தைங்களோட பேரண்ட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழில் பயிற்சி வந்து ஒரு பிராண்டட் பண்ணுற மாதிரி நம்ம உருவாக்கி கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ இதே மாதிரி நீங்கள் மறக்க முடியாதது பேரண்ட்ஸ் சொல்லியிருப்பாங்களே, இவ்வளோ குழந்தைக்கு ஸ்பெஷல் எஜுகேட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, மறக்க முடியாத உங்களை சம்பவம் பேரண்ட்ஸ் சொல்லியிருப்பாங்க, அதை சொல்லுங்கள் சார்.
மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் லைஃப்பில் அப்படின்னா, நான் வந்து ஒரு ஸ்பெஷல் எஜுகேஷன் முடித்து ஒரு சாதாரண ஒரு ஸ்பெஷல் ஸ்கூலில் தான் நான் வந்து பார்த்திங்கன்னா 2016 வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ நான் அந்த டீச்சிங் ஃபீல்டில் வந்து நான் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா, அப்போ நம்ம ஒரு சிறப்பு ஸ்கூலில் தான் ஒரு டீச்சிங் லைனில் தான் ஒர்க் பண்ணிட்டுருப்போம் பார்த்தீங்களா. அப்போ என் குழந்தை வந்து இப்போது ஒரு ஹோமில் இருக்கிறான், அப்போ அவனோட வேலை வந்து அவனே செய்ய முடியும். அவனுக்குன்னு ஒரு தொழில் பயிற்சி, ஒரு ஒகேஷ்னல் ட்ரைனிங் இருந்தால் நல்லாயிருக்கும்னு ஒரு பேரண்ட்ஸுக்கிட்ட இருந்து எனக்கு நிறைய ஃபீட்பேக் எல்லாம் வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த டைம் நம்ம ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்றதுக்காக 2017 அது வந்து ஸ்டார்ட்டாக திடீர்னு எப்படி ஸ்ப்ரெட் ஆயிடுச்சின்னு தெரியல சார். அப்போது நம்ம ஆரம்பித்தது தான் நிறைய விஷயங்களை வந்து இப்போது நம்ம அடிஷ்னலாக பெஸ்ட் லைஃப் அனுக்கணும் அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கோம். டீ ப்ராடக்ட் அந்த மாதிரிலாம் அதெல்லாம் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒர்க் வேலை வாய்ப்பு அவங்களுக்கு கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் எஜுகேஷன் ஓரியன்டாக பேரண்ட்ஸோட அப்ரோச் தான். என் குழந்தைக்கு என் குழந்தையோட நீடு அவனுக்குன்னு ஏதோ ஒன்று வேணும், அந்த ஒரு விஷயத்தை வந்து பேரண்ட்ஸோட ஓப்பில் தான் நான் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கேன். ஆனால் நம்ம இன்னும் நிறைய பண்ணணும். பெற்றோர்களோட ஒத்துழைப்பும் இருக்குது. சிறப்பு ஆசிரியர்கள் வந்து நம்ம மெயினாக நல்லா ஒர்க் பண்ணுறாங்க, ரொம்ப டெடிக்கேட்டடாக இருக்கிறாங்க. அந்த குழந்தைங்கள மேலே கேர் எடுக்கிறாங்க. எப்படின்னா நமக்கிட்ட வந்து ஸ்பெஷல் எஜுகேட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயா கோயம்புத்தூரில் இருக்குங்க. அந்த இன்ஸ்டியூட்டில் வந்து ஸ்பெஷல் எஜுகேஷன் முடித்தவங்க, அவினாசி லிங்கம் கோயம்புத்தூரில் தான். அப்புறம் இங்கே காரைக்குடியில் வந்து அழகப்பா யூனிவர்சிட்டி, சென்னையில் வந்து NIVH, NICMAD, Muttukadu, அந்த மாதிரி நம்ம தமிழ்நாடுக்குள்ளே இருக்கிற ஸ்பெஷல் எஜுகேஷனில் முடித்தவங்க எல்லாருமே நம்மக்கிட்ட வந்து வேலை வாய்ப்புக்காக வராங்க. நல்லா டெடிக்கேட்டடாக வேலை செய்கிறாங்க சார். அது வந்து எப்படின்னா அந்த பெருமையெல்லாம் நம்மளை வந்து சேராது, ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கு தான் போய் சேரும். ஆனால் கண்டிப்பாக அது பெற்றோர்களும் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. இன்னும் நிறைய விஷயம் பண்ணுவோம், பண்ணலாம்.
இன்னும் சிறப்பாக இன்னும் அதிகமாக செய்யணும் என்னோட வாழ்த்துக்கள். அது மாதிரி நீங்கள் கடைசியாக இப்போ சொல்வது, இன்றைக்கி வர குழந்தைங்களுக்கு மாற்றுத்திறனாளிகள் ஸ்பெஷல் எஜுகேட்டருக்கு நீங்கள் சொல்ல வேண்டியது என்ன?
நம்ம குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சார், பெற்றோருக்கானாலும் சிறப்பு குழந்தைங்களானாலுமே ஒவ்வொரு குழந்தைக்கும் தனித்திறமை இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பேரண்ட் வந்து அவனுக்கு வந்து ஒரு சிங்கிங் பாடுவாங்க, அந்த குழந்தைங்க வந்து டான்ஸ் ஆடுவாங்க. அந்த குழந்தைங்களுக்கு வந்து எது தெரியுமோ ஃப்ரீடமாக விடுங்க. உங்கள் குழந்தைங்களோட ஆக்டிவிட்டி வந்து நம்ம வெளியே கொண்டு வரணும். ஏன்னா ஒவ்வொருத்தட்டும் ஒவ்வொரு திறமை இருக்குது பார்த்தீங்களா? அந்த திறமையை வந்து வெளியே கொண்டு வர்றது வந்து ஒவ்வொரு பெற்றோர் கையில் தான் இருக்குது. ஏன்னா அவனுக்கு வந்து இப்போ ஒரு டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பர்சனாக இருக்கார், ஏனோ தானோ பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு பேரண்ட்ஸ் நினைக்காம, என்னோடய பையன் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறாங்க, அதை வந்து நம்ம என்கரேஜ் பண்ணி நல்ல விஷயத்தை என்கரேஜ் பண்ணி வெளியே கொண்டு வந்து நம்ம அந்த மாதிரி ஒரு நிறைய விஷயங்கள், ஏன்னா நிறைய கலை நிகழ்ச்சிகள் நடக்குது. இப்போ நம்ம தொழில் வளர்ச்சி மாதிரி நம்ம பத்திரிகைகள் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க. ஒவ்வொரு இடத்துக்குமே அவங்களுடைய இடத்துக்கே நீங்கள் தேடி போய் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டுருக்கீங்க, பெருமையாக இருக்குது. நீலகிரி மாவட்டம் அந்த மாதிரி சிறப்பு குழந்தைங்களோட பேரண்ட்டு வந்து சிறப்பு ஆசிரியர்கள் வேணும்னா நம்ம trust Nest for Best Life Trust வந்து அவங்க தொடர்பு கொள்ளலாம். கண்டிப்பாக எங்களுடைய சர்வீசஸ் வந்து இருக்கும். என்னோடய கான்டாக்ட் நம்பர் வந்து ரகுராம் ஸ்பெஷல் எஜுகேட்டர். கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 8778174702. மீண்டும் ஒரு டைம் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 8778174702. கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களால் முடிஞ்ச சர்வீசஸ் வந்து நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். இந்த வாய்ப்பினை எங்களுக்காக ஒதுக்கி ரொம்பவுமே எங்களை இது பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார். தொழில் வளர்ச்சி பத்திரிகைக்கு நன்றி சார்.